காற்றுனுடைய வேகம் பாருங்கள், மரம் செடி கொடிலாம் வந்து அசையுது. எங்கள் வீட்டில் இருக்கிற செம்பருத்தி மரம் அது கீழே விழ பார்க்குது இந்த காற்றுல. செம்ம காற்றுங்க. வெளியில் நம்ம போகக்கூடாது, வீட்லேயே தான் இருக்கணும் இந்த மழை காலத்தில் புயல் வீசும்பொழுது. ஏன்னா மரம் செடி கொடியெலாம் நம்ம மேலே விழறதுக்கு சான்சஸ் இருக்குங்க. அதெல்லாம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் நம்ம. வேப்ப மரம் பாருங்கள், இது வேப்பம் பூ அவ்வளோ பூத்திருக்கு. எல்லாம் அப்படியே எப்படி அசையுது பாருங்கள். பக்கத்துலேயே தென்னை மரம் இருக்குது. இந்த காற்றோடைய ஃபோர்ஸ் வந்து தாங்கலை. அப்படியே மரம் வந்து கிளையோடையே பிடிச்சிட்டு கிளையே கீழே விழுந்துரும் போல இருக்குது, அப்படி இருக்குது.